பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு, ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு, ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு, ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு. தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோட சேர்ந்த வெத நாத்து விடாதா.
ஓகே புள்ளியல், ஓகே கொஞ்ச நேரம். இன்றைக்கு என்ன விழா? பொங்கல் விழா. பொங்கல் பொங்கல் விழாவில் வேற என்ன விசேஷம்? ஆ, கதிரவனு பொங்கல். மற்ற இன்றைக்கு இன்றையில இருந்து சூரியன் வெப்பம் வெளிச்சம். இன்றைக்கு வேற என்ன முக்கியமான நாள்? இன்றைக்கு இல்ல, உண்மைக்கும் பதினாலாம் தேதி தான் பொங்கல். வேற என்ன முக்கியமான நாள்? அது பதினஞ்சாம் தேதி. தமிழாக்கண்ட புது வருஷமும் பொங்கல் அன்று தான் தொடங்குகிறது. எங்களோட ஹாப்பி நியூ இயர். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். இப்ப இப்படி எடுத்து இப்படி மூன்று தரம் சுத்தி போட்டு இப்படி போட வேணும். ஒவ்வொருத்தரும் எல்லாரும் போடணும். ஓகே, முதல் பெரியாக்கள் வாங்க
பெரியாக்கள் வாங்க.
வாங்க.
நாத்தோட சேதி சொல்ல காத்து வராதா, செவ்வாழ செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தான், எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டந்தான்.
நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது, வானில் இல்லையடி. நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது, கனவில் இல்லையடி.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ.
வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றிச் சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
தை பொறந்தது தை பொறந்தது பொங்க வச்சோமே, தமிழ திருநாள் பொறந்தது தலை நிமிர்ந்தோமே. தை பொறந்தது தை பொறந்தது பொங்க வச்சோமே, தமிழ திருநாள் பொறந்தது தலை நிமிர்ந்தோமே.
அடிச்ச நெல்லு மணி வீடு வந்தாச்சு, அடுத்த வருஷத்துக்கும் சோறு வந்தாச்சு.
ஏய் ஏசு பாப்பா,
பாய்.
ஏய் எங்கத்தான் வச்ச?
இங்கதான் வச்ச.
ஏய் எவ்வளவு?
பத்து ரூபாய்.
தை பொறந்தது தை பொறந்தது பொங்க வச்சோமே, தமிழ திருநாள் பொறந்தது தலை நிமிர்ந்தோமே. தை பொறந்தது தை பொறந்தது பொங்க வச்சோமே, தமிழ திருநாள் பொறந்தது தலை நிமிர்ந்தோமே.
பொங்கல் பொங்கல் வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
பொங்கல் பொங்கல் வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி.
புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட.
சிந்து கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட.
புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம். பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
பொங்கல் பொங்கல் வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி.
வாய்க்காலையும் வயல் காட்டையும் படைத்தாள் எனக்கென கிராம தேவதை. தெம்மாங்கையும் தெருக்கூத்தையும் நினைத்தால் இனிக்கிடும் வாழும் நாள் வரை. குழந்தைகள் கூட குமரியும் வார மந்த மாருதம் வீசுது, மலைய மாருதம் பாடுது. பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். நான் தூங்கியே நாளானது, அது ஏன் எனக்கொரு மோகம் வந்தது? பால்மேனியும் நூலானது, அது ஏன் அதுக்கொரு தாகம் வந்தது? மனதினில் கோடி நினைவுகள் ஓடி, மன்னன் யாரென தேடுதோ, உன்னை பார்த்ததும் கூடுதோ?
காவலர் போற்றும் நன்னாள், உழவர் போற்றும் பொன்னாள் என்று சிறப்பிக்கப்படும் தைத்திருநாள் சமயங்கள் கடந்து கொண்டாடப்படும் திருநாளாகும்.
தைப்பொங்கல் தை மாதம் முதலாம் நாள் கொண்டாடப்படுகின்றது.
அதிகாலையில் எழுந்து குளித்து புத்தாடை அணிந்து வாசலில் கோலமிடுவர்.
அத்தோடு வீட்டில் தோரணம் கட்டி அலங்கரிப்பார்கள்.
கிழக்கு வானில் சூரியன் உதிக்கும் போது சூரியன் உதிக்கும் போது அடுப்பில் அடுப்பில் புது மண் மண்பானை மட் மட்பானையில் பசும் பசும்பால் இட்டு பால் பொங்கி பால் பொங்கி வழிய புத்தரிசி இட்டு.
இதை இப்போது நீங்கள் பார்ப்பீர்கள்.
பொங்கல் பொங்கி வரும் வரும்போது பொங்கலோ பொங்கல் என கூறி மகிழ்வார்கள்.
பொங்கலை சூரியனுக்கு படைத்து நன்றி சொல்லுவார்கள்.
பொங்கலை உறவினர்களுக்கும் கொடுத்து உண்டு மகிழ்வார்கள்.
பொங்கலுக்கு அடுத்த நாள் உழவர் தொழிலுக்கு உழைத்து மாடுகளுக்கு நன்றி சூரியனுக்கு வகையில் கொண்டாடப்படுகிறது.
உலகில் காணப்படும் பல்லில் பல்லினப் பண்பாட்டு விழாக்களிலே மிக மேன் மேன் மேன்மையான உயர்ந்த கோ கோட் கோட்பாடுகளை கொண்ட நாகரிக முதிர்வில் விளை விளைந்த திரு திருநாள் தைப்பொங்கல் திருநாள் என்று காணுவதில் பெருமை கொள்வோம். நன்றி, வணக்கம். Thai Pongal is on the fourteenth of January, and the next day is Mattu Pongal.
Um, we celebrate Thai Pongal because to celebrate the sun, to say thank you, and to um, praise the sun that he's giving us sunlight, rain for all the crops that the farmers are uh, making food for us. And on the next day after Thai Pongal, um, we say um, we celebrate Mud Pongal, which is for which is celebrate for the uh, cows, because they also uh, they also um, help us make food by like um, on the fields. They like um, uh, they like help the Ulavarkars like make food and uh,
Yeah, that's all. Thank you.
Okay. ஏன் இதை நாங்கள் தமிழற்ற புது வருடம் என்று சொல்றோம் நாங்கள்? Happy new years என்று.
let you you guys answer. You guys answer.
இல்ல, இன்- இண்டையில இருந்து சூரியன் இந்த வெளிச்சம் கூடுற நாள். ஆஹ், உத்தராயணம் என்று சொல்றவையல், அதாவது சூரியன் தெற்குல இருந்து வடக்க போறாண்டு. இண்டையில இருந்து இண்டை இண்டையில இருந்து ஆடிப்பிறப்பு வரைக்கும் வெளிச்சம் கூடிக்கொண்டு போற நாள். ஆடிப்பிறப்பில இருந்து திருப்பி இண்டை வரை குறைஞ்சு கொண்டு வருது மார்கழி மாதம் முடியும் வரையும். ஆஹ், மற்றது இது திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குற திருவள்ளுவர் திருவள்ளுவர் ஆண்டுன்ற முதலாவது நாள் இன்றைக்கு தைப்பொங்கல் ஆண்டு. ஆனா தமிழற்ற புது வருட நாளும் தைப்பொங்கல் தான்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.